வணக்கம், நான் விவிதா. இன்றைக்கி உங்ககிட்ட பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ புதுமை பெண்கள். பெண் என்பவள் யார்? பெண் என்பவள் பெற்றால் பிள்ளை, இல்லையேல் பேரிருள். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என பல்வேறு பருவங்களிலும் புருவம் தூக்கி நடந்து தன்னுடைய சாதனைகளை செய்து காட்டக்கூடிய அனைத்து பெண்களும் புதுமை பெண்களே. திருமணத்திற்கு பிறகு கல்வி கற்று பிரசவத்திற்கு அடுத்த நாளே தேர்வெழுதி சாதனை புரியக்கூடிய அனைத்து பெண்களும் நம்முடைய புதுமை பெண்களே. பெண் என்பவள் வீட்டை விட்டு வெளியே வந்தால் குற்றம் என்ற நிலை மாறி இன்று நாட்டை காக்கக்கூடிய பணியை செய்து நமது பெண்கள் ஜொலிக்கின்றன. பெண் என்றால் தொட்டிலை ஆட்டி கொண்டு இருந்தவள் இன்று தொல்லியல் துறையை ஆராய்கிறாள். அன்று நிலாவை காட்டி சோறூட்டியவள் இன்று நிலவிற்கே சென்று வருகிறாள். பெண்ணே, நீ மண்ணைப் போல் பொறுமையாய் இருந்தால் மிதித்தெறிவார்கள். நிலவைப் போல் பிரகாசித்தால் அமாவாசை எனும் இருட்டில் எரிவார்கள். பெண்ணே, மலையென எழுந்து பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் திகழ வேண்டும். நன்றி.